ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, தஞ்சாவூர் பெரிய கோயிலிருந்து எதுக்காக இந்த வராகி அம்மா என்னுடைய பாதத்தை தொட சொன்னேன் தெரியுமா? இப்போதுதான் உன் வாழ்க்கையில நீ பத்திரமா பாதுகாப்பா நல்வாழ்க்கையை வாழ்வதற்கான நேரம் வந்துருச்சு. இத்தனை காலமா நீ அனுபவிச்ச துன்பங்களையெல்லாம் துரத்தி அடிச்சு இப்போது மகிழ்ச்சியை பெருக்கி இன்பத்தை கொடுத்து பொருளாதாரத்திலும் உயர்வை கொடுப்பதற்காக தான் இந்த வராகி அம்மா என்னுடைய பாதத்தை தொட சொன்னேன். இனிமே வறுமையும் கஷ்டமும் துன்பமும் நோயும் நொடிகளும் எல்லாமே உன்னை விட்டு விலகி போய் நீ ஆரோக்கியமா நிம்மதியா சந்தோஷமா மகிழ்ச்சியான வாழ்க்கையை மிக சிறப்பாக வாழும்படி உன் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக வைக்க போறேன். சகல சௌபாக்கியவதியா நீ வாழப்போகிறாய் என் செல்லமே. எப்பவுமே பணக்காரனை பார்த்து பொறாமப்படுறதை விட நிம்மதியா தூங்குறவனை பார்த்து பொறாமப்படு. ஏன்னா காசு பணம் எப்போ எப்படி வேணும்னாலும் எந்த வயசுல வேணும்னாலும் சம்பாதிச்சிடலாம். ஆனா நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைனா அது அமைதியா ரொம்ப நேரம் தூங்குறது தான். அதுதான் இந்த காலத்துல யாருக்குமே கிடைக்காத விஷயமா இருக்கு. ஆனா உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தருவதற்கு இந்த வராகி அம்மா நான் தயாராயிட்டேன். ஏன்னா நீ என் மேல வச்சிருக்க பக்திக்கு பரிசு கொடுக்கணும் அல்லவா? நீ என்னை நம்பி வணங்கியதின் பலனாகவும் உன் பக்திக்கு பரிசாகவும் தான் உன் வாழ்நாள் முழுவதும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கலாம். உனக்கு வழித்துணையாக இருந்து வழிகாட்டியாக மாறி எப்பொழுதுமே உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கலாம்னு இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். உன் பாதுகாப்பை உறுதி செய்த நானே இனி உன்னையும் உன் குடும்பத்தையும் கூடவே இருந்து காப்பாற்ற போறேன். என்னை வழிபடும் உன் வீட்டில் எல்லாருக்குமே துணையாக நான் இருப்பேன். உன் மனசுல இனி தேவையற்ற பயமே தேவையில்லை. உன் பிரச்சனைகள் எல்லாம் தானாகவே தீரும்படி நான் அற்புதம் செய்ய போறேன். இப்போ நீயா எதையாவது செய்கிறேன்னு வேலை செஞ்சு முயற்சி செஞ்சு அப்புறம் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. ஏன்னா எல்லா பிரச்சனைகளையும் நான் என் பொறுப்புல ஏற்றுக்கிட்டேன். இனி ஒவ்வொன்றாக உன்னை விட்டு விலக ஆரம்பிக்கும். உன்னை சூட முன்னுடைய முன்னோர்களின் ஆசியும் என்னுடைய அருளாசிகளும் உன் பக்கமாக இருக்கும்போது இனி வரக்கூடிய காலத்தை நீ பயமின்றி மகிழ்ச்சியாக வாழலாம். உன் மனசுல நீ பயந்து பயந்து வாழ்ந்ததுனால தான் நிறைய எதிர்மறையான விஷயங்கள் நடந்து போச்சு. இனி எதை பார்த்தும் பயப்படாம எதை பற்றியும் கவலைப்படாம எல்லாத்தையும் கடந்து போக தயாராகு. உனக்கு என்ன வேணுங்கிறதுல மட்டும் நீ உறுதியாக இருந்தாலே உனக்கு தேவையானது எல்லாத்தையும் இந்த வராகியம்மா நானே கொண்டு வந்து உன் கைகளில் கொடுத்துருவேன். பிரச்சனையோ கஷ்டமோ வந்துருச்சுன்னா அதுலேருந்து தப்பிக்க முயற்சி செய்யாம அதை எதிர்கொண்டு சமாளிக்க முயற்சி செய். உன்னுடைய இலக்கை அடைவதற்கான முயற்சியில நீ பின்வாங்கக்கூடாது. நீ செய்யக்கூடிய தப்புகளுக்கெல்லாம் சும்மா சாக்கு சொல்றதும் அடுத்தவன் மேல பழி போடுறதும் வேண்டாம் என் செல்லமே.
இந்த நிகழ்காலத்தை தான் உனக்கான நிம்மதியான காலமாக மாற்றணும்னு முடிவெடுத்திருக்கேன். தைரியமா இரு. இத்தனை நாளாக நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கு இப்போது ஒரு அர்த்தம் கிடைக்க போகுது. உன் வாழ்க்கையில நீ எல்லாருக்குமே நல்லவனாதான் இருந்திருக்க. ஆனா எல்லாருமே உன்னை நடிக்கிறது போலதான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா பொறுமையா நடந்துக்கிட்டாலும் எல்லாருமே உன் மேல கொஞ்சம் சந்தேகத்தோடவே இருந்தாங்க. நீ நடிக்கிறியா, நீ பொய் சொல்றியாங்கிற எண்ணம் எல்லாருக்குள்ளும் இருந்ததின் காரணமே அவங்க உண்மையா இல்லாததால தான். ஏன்னா ஒரு மனிதன் எப்படிப்பட்டவனோ அவன் பார்க்கறதெல்லாம் அவர்களுக்கு அப்படிதானே தோன்றும். மனிதர்கள் பொய்யானவர்களாக இருப்பதால பார்க்குற உன்னையும் அதே போலவே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நீ என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறதால தான் என் அருள் மூலமாக உன்னை தழுவி உனக்கானதை செய்வதற்காக அருள் கொடுக்க வந்தேன். என் ஆசீர்வாதமும் இப்போது உனக்கு கிடைச்சிடுச்சு இல்லையா? மற்றவங்க உன்னை குழப்பினாலும் யார் உன்னை பத்தி என்ன சொன்னாலும் எப்போதுமே நீ தெளிந்த நீரோடையாக இருக்கணும். மனிதர்கள்னா யாராவது எதையாவது உன்னை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறதுல நீதானே தெளிவான முடிவு எடுக்கணும். வாய்ப்பு வரும்போது பார்த்துக்கலாங்கிறத விட இப்போதே உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள நீயாக முயற்சி செய். நீ தேடி போய் பார்த்தாதான் நல்ல வாய்ப்புகள் இருக்குங்கிறதே உன் கண்களுக்கு தெரியும். நீ சும்மாவே உக்காந்துருந்தா எல்லாமே தானாக உன் கைகளில் வந்து சேர்ந்துடாது. நீ எப்போதும் உனக்கானதை, உனக்கு விருப்பமானதை, உனக்கு பிடிச்சத, உன் வாழ்க்கைக்கு அவசியமானதை பற்றி மட்டுமே சிந்தனை செய். தேவையில்லாம குழம்பிக்கிறவும் அடுத்தவங்களை பத்தி நினைக்கவும் வேண்டாம். எப்போதுமே நீ தெளிவான மனநிலையோட சிறப்பான முடிவுகளை எடுக்கணும்னா பிரார்த்தனையோடு தியானமும் செய்ய பழகு. இந்த வராகி அம்மா உன் ஆள் மனசுக்குள்ள குடியேறி உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுத்து உனக்கு வழிகாட்டியாகவும் நிச்சயமா இருப்பேன். நீ எங்க போனாலும் என் அருள் உன்னை பாதுகாக்கும். நானே உனக்கு பாதுகாப்பு வெளியாய் இருக்கும்போது சகல இடங்களிலும் உன்னை காப்பாத்தி நல்வழி காட்டுவேன். வாய்ப்புகளை உன் கைகள்லையே வச்சுக்கிட்டு எனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு தப்பா நினச்சிக்கிட்டு இருக்க. உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கிறதும் கிடைக்காததும் உன் கைகளில் தான் இருக்கு என் செல்லமே. கொஞ்சம் நிதானமா உன்னை சுத்தி நடக்கிறதையெல்லாம் கவனிச்சு பார்த்தீன்னா ஏதாவது ஒரு வடிவத்துல எதையாவது நான் உனக்காக நல்லதை சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். அப்படிதான் உனக்கான வாய்ப்பும் உன் கைகளில் தான் இருக்கு. கொஞ்சம் முயற்சி செஞ்சினா அது உனக்கு எப்படி மாறுதுன்னு மட்டும் பாரு. உன் வாழ்க்கையை அதிர்ஷ்டவசமாகவும் அற்புதமாகவும் ஆக்குவது உன் கைகளில் தான் இருக்கு. அதற்கேற்ற விஷயங்களையெல்லாம் நான் உனக்கு ஏற்கனவே கொடுத்துட்டேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ தான் எதையுமே புரிஞ்சுக்காம நான் உனக்கு நல்லதையே செய்யலை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. உன் உள்ளத்தில் குடியிருக்கும் நான் நிரந்தரமாக உனக்குள்ளேயே தங்கணும்னு உரிமையோடு உன்கிட்ட கேட்குறேன். உன் மனச்சோர்வுக்கெல்லாம் மா மருந்தாக இந்த வராகி அம்மா நான் இருப்பேன். உன் மன கவலைகளை எல்லாம் இன்னையோடு நான் தூக்கி போட்டுறேன். உனது தடை கற்களை எல்லாம் படிக்கற்களாக மாற்றி அந்த படி மேலே நீ ஏறி போகும்படி செஞ்சு உன் வாழ்க்கையில உச்சத்தை தொட வைப்பேன். உன் எதிர்காலத்தையே சிறப்பான எதிர்காலமாக நான் உருவாக்கி கொடுத்துட்றேன். என்னை தானே உன்னுடைய தாயாக நீ ஏற்றுக்கிட்டு இருக்க. மனிதர்களின் அன்பை போலவே வெறும் தேவைக்காக நீ என்னை தேடி வரல. நீ என்ன வேணும்னு கேட்டாலும் அதை நான் நிச்சயமா நிறைவேற்றி தருவேன். இப்போதைக்கு நீ கேட்டது நடக்க தாமதமானாலும் கூடிய சீக்கிரமே என்னுடைய அன்பும் ஆசிகளும் உனக்கானத உன் விருப்பம் போலவே நடத்தி முடிக்க செய்யும். ஆம் என் செல்லமே, இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நிறைவானதாக மாறப்போகுது. நீ எதை இழந்திருந்தாலும் அதை மீண்டும் திரும்ப பெறும்படி நான் செய்வேன். இப்போது குழப்பத்தோடு இருக்கிற உன் மனசுல உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலாக நானே இருக்க போறேன். நீ வேணும்னு கேட்டது எல்லாத்தையும் உன் கைகளில் கொடுத்துடுறேன் என் செல்லமே. எல்லா வகையிலும் நான் உனக்கு உதவியாகவே இருப்பேன்ற நம்பிக்கையோட மனசார வஜ்ரகோஷம்னு சொல்லு. உன் கவலைகளை எல்லாம் உன்னை விட்டு நான் தூக்கி எறிஞ்சிடுறேன். இத்தனை நாட்களாக உன் வாழ்க்கையில இருந்த வறுமையெல்லாம் நீங்கி செல்வ செழிப்போட நீ சிறப்பான வாழ்க்கையை வாழ போற. நீ நினைச்ச காரியங்கள் எல்லாவற்றிலும் நான் உனக்கு வெற்றியை கொடுத்துட்றேன். உன்னை விட்டு விலகி போன மனிதர்கள், உனக்கான உறவுகள் மீண்டும் உன்னிடம் வந்து சேருவாங்க. நீ கேட்ட மகிழ்ச்சியெல்லாம் நிரந்தரமாக உன் வசமாக மாறப்போகுது. இப்போது நிம்மதியிலிருந்து தவிக்கும் உன் மனசுக்கு உண்மையான மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில நீ செல்வச் செழிப்போடு நல்ல மாற்றங்களோடு சிறப்பாக இருக்க போற. உன்னுடைய சுயநலத்துக்காக நீ யார் வாழ்க்கையை கெடுக்கவோ அழிக்கவோ நினைச்சது கிடையாது. ஆனா மற்றவங்க எல்லாம் உன் மேல பழி போடுறது, உன்னை பொய்யா குற்றம் சாட்டுவதும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். பணத்துக்கு ஆசைப்பட்ட அடுத்தவர்களின் சொத்துக்களை அபகரிக்க நினைப்பது எவ்வளவு பெரிய பாவமோ, அதே போல நல்லவனாகிய உன் மேல குறை சொல்றதும் குற்றம் சுமத்துவதும் பழி போடுவதும் கூட பாவம்தான். நிச்சயமா உனக்கான கெட்டதை நினைச்சவங்க அவங்க வாழ்க்கை கெட்டு போறதை பார்க்க தான் போறாங்க. நீ எப்போதும் நல்ல பிள்ளையாக நல்லதையே செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு என் செல்லமே. கடைசி நிமிஷத்துல கூட உன் வாழ்க்கையில நான் மாற்றங்களை கொண்டு வருவேன். நான் சும்மா உட்காந்துக்கிட்டே இருக்கேன், உன் வாழ்க்கையில உனக்காக எதுவுமே செய்யலைன்னு மட்டும் நினைச்சிடாத. இந்த வராகியம்மா செய்கிற விஷயங்கள் எல்லாம் எப்போதுமே வித்தியாசமாக தான் இருக்கும். நான் உனக்கு சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை நிச்சயமாக உன் கைகளில் கொடுப்பேன். அப்போது நீயே எனக்கு நன்றி சொல்லுவாய் என் செல்லமே.
நீ உதவி கேட்டு யார் காலையும் போய் விழுந்துடாத. தலை குனிஞ்சு கையேந்தி நிற்க கூடாது. உனக்கான ஆறுதல் சொல்லவும் உனக்கு வேண்டியதை உன் கைகளில் கொடுக்கவும் இந்த வராகியம்மா நான் தயாரா இருக்கும்போது உன் பிரச்சனைகளை நீ ஏன் மற்றவங்க கிட்ட போய் சொல்ற? உனக்கு எந்த வகையான உதவியாக இருந்தாலும் இந்த வராகியம்மா என்கிட்ட வந்து கேளு. உனக்கான ஆறுதலாக நான் இருந்து உன் பிரச்சனைகளை முடிச்சு வச்சு உனக்கு தேவையானதையும் நிச்சயமாக செய்வேன். உனக்கு பண உதவியோ பொருள் உதவியோ அல்லது மற்ற எந்த உதவிகளாக இருந்தாலும் சரி, யார் மூலமாக உனக்கு தரணும், யார் மூலமாக உனக்கான விஷயங்களை முடிச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். உன் பிரச்சனைகளை எல்லாம் சுமக்க முடியாம யாருக்கிட்டையாவது சொன்னாதான் மனசுக்கு ஆறுதலா இருக்கும்னு நீ நினைச்சினா அதை என்கிட்ட வந்து சொல்லு. அதை ஆமோதித்து உனக்கான நல்லதை செஞ்சு உன் பிரச்சனைகளுக்கு நானே ஒரு முடிவு கட்டுறேன். உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுறாங்கன்றது உனக்கு தெரியாது. நீ எதையும் பொருட்படுத்த வேண்டாம். மனசை குழப்பும் பிரச்சனைகள் எல்லாம் சீக்கிரமே உனக்கு சரியாகிடும். உனக்கு எதிராக வேலை செய்யும் எதிரிகளும் துரோகிகளும் சீக்கிரமே உன் வாழ்க்கையை விட்டு விலகி போவாங்க. என் பாதம் தொட்ட உன் வாழ்வில் நிச்சயமாக அதிசயம் நடக்கும். இனி நடக்க போற அதிசயங்களுக்கு மட்டும் நன்றின்னு ஆழமாக சொல்லிக்கிட்டே இரு. உன் சந்தோஷத்துல தான் என் சந்தோஷமும் இருக்கு. நீ அழுதினா என்னுடைய கண்களிலும் கண்ணீர் வரும். நீ என்கிட்ட சண்டை போடும்போது உரிமையா நீ இந்த தாயிடம் சண்டை போடுவதை நான் புரிஞ்சுக்கிறேன். நீ அடம்பிடிச்சு எதையாவது உனக்காக கேட்கும்போது உனக்கான நல்லது கெட்டதை தெரிய வைக்கணுன்ற பொறுப்பும் எனக்கு இருக்கு. நீ அடம்பிடிச்சு கேட்குற, அழுது கேட்குறங்கிறதுக்காக எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட முடியாதல்லவா? எது உனக்கு நல்லதோ, எது உன் வாழ்க்கையில உயர்வை தருமோ அதை மட்டும்தான் இந்த அம்மா நான் உனக்கு கொடுப்பேன். பாரம் சுமக்கும் இந்த தாயிடமே உன் பாரத்தையெல்லாம் இறக்கி வச்சுட்டு நீ நம்பிக்கையோட பொறுமையோட காத்துக்கிட்டு உன் வலியையும் வேதனையையும் நான் ஏத்துக்கிட்டு சுகத்தையும் சந்தோஷத்தையும் மட்டுமே உனக்கு கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையில நீ நல்லா வாழ்வதற்கான நேரம் வந்துருச்சு. இனி நீ பிரகாசமாய் ஜொலிக்க போகிறாய். உன் உள்ளம் முழுவதும் நிறைந்திருக்கும் இந்த வராகியம்மா உன் மனசுல இருக்கிற கவலைகளை அனைத்தையும் தீர்த்து உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். சில நேரங்கள்ல சில மனிதர்களின் செயல்களை கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக போறதுதான் உனக்கு நல்லது. எல்லாத்தையும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன்.